ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
யூடியூப்பை திறந்து பார்த்தா நானே அரண்டு போயிட்டேங்க. ஒரு நிமிஷத்தில் இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா உண்மையாலுமே சாட்டை துரைமுருகன் சமூக போராளின்னு கொண்டு வந்து நிறுத்திடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. எதிர்கட்சி தலைவர் தன்னோட கண்டனத்தை வேற லெவல்ல பதிவு பண்ணிட்டு இருக்காரு. உம் என்றால் சிறைவாசம், உம் என்றால் வனவாசம். தெய்வமே, உங்களவுக்கு இந்த ஆட்சி இல்லைங்க, ஒத்துக்கிறேன். நீங்க அம்மாவோட கோட்டையில கொலை கொள்ளை நடந்ததுவே கைது பண்ணாம தான் வச்சுட்டு இருந்தீங்க. அதுதாங்க அந்த கொடநாடு விஷயத்தை தான் பத்தி தான் சொல்றேன். யோசிச்சு பாருங்க, உங்க தெய்வம் குடியிருந்த கோவில்லையே கொலை நடந்தப்போ அதை பத்தி கண்டுக்காம தான் இருந்தீங்க. நீங்க யாரையாச்சும் அரெஸ்ட் பண்ணீங்களா? யாரையாவது என்கொயரி பண்ணீங்களா? ஒண்ணுமே பண்ணல. ஏன் அப்ப சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருந்ததா? சிம்பிளா it just happens, leave it அப்படின்னு பேசிட்டு போயிட்டீங்க. அந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களாம் வரிசையா சாகிறப்ப கூட ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. பேர்பட்ட அந்த புனிதமான ஆட்சி இப்ப நடக்கலைங்க, தப்பு தான். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடுங்க. யோசிச்சு பாருங்க, எம்புடி ஸ்ட்ரிக்டா இருந்தீங்க. கலவரம் வந்து விடுமோ என்று நடக்கல, கலவரம் வந்து விடுமோ என்று மிக்க அட்வான்ஸாக நீங்க டிவி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கல்ல, அது கூட இங்க நடக்கல. அவ்வளவுதாங்க. இதையெல்லாம் கம்பேர் பண்றப்போ சாட்டையை அரெஸ்ட் தாங்க பண்ணியிருக்காங்க. அதுவும் இவர் சமூக போராளி அப்படிங்கிறதுக்காகலாம் கைது பண்ணல, சாதியை இழிவா பேசிட்டாருங்கிறதுக்காக தான் கைது பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர்ல பொதுவாகவே சாதி இழிவை பேசக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டமே இருக்குதுங்க. அதுக்கு பேர் PCR act. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உண்மையாவே சாட்டை என்ன பேசினாரு அப்படிங்கிறத நான் கேட்டுட்டேன், நீங்க இன்னும் கேட்கலன்னு தான் நினைக்கிறேன். கேட்டுருங்க. நான் வீடியோ போடல, நீங்களே வீடியோ பார்த்துக்கோங்க. ஐயா, இன்னைக்கு நீங்க டிவியும் பார்க்கல, யூடியூபும் பார்க்கல, ஏன் தெரியுமா? உங்க பிரச்சனையே உங்க கழுத்துக்கு மேல வந்து நிக்குது. அப்புறம் எப்படி நீங்க இந்த பிரச்சனையெல்லாம் பேசுவீங்க? 6 பேர் கழுத்துலயே காலை வச்சு நிக்கிறாங்க. இருந்தாலும் கருத்தை பத்தி பேச வந்தீங்கல்ல, பெரிய விஷயம் தாங்கய்யா. ஒரு எதிர்கட்சி தலைவராக உங்க பணியை சிறப்பாக செஞ்சதுக்கு உங்களை உண்மையாலுமே வாழ்த்துறேன் ஐயா. உண்மையாவே நீங்களாம் அரசியல் பேசணும் அப்படிங்கிற ஆசையோடு தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். ஆனால் எதுக்காக பேசணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. சாக்கடிக்காகலாம் பேசாதீங்க. ஏன்னா இந்த சாட்டை உங்க மேல சாக்கடை அள்ளி வீசினது எத்தனை தடவைன்னு தெரியுமாங்கய்யா? சொன்னா நாருங்கய்யா, உங்க அளவுக்கு பெருந்தன்மை அவங்களுக்கு கிடையாது. எதிரிக்கு எதிரி நண்பன் எல்லாம் ஓகே, ஆனா இவங்கெல்லாம் துரோகிங்க. நம்ம டைரக்டாவே சண்டை போடலாம், ஒரு தப்பும் இல்லை. அதிமுக இபிஎஸ் நான் திட்டுவேன், ஆனா அதிமுக நிலைச்சிருக்கணும்னா இபிஎஸ் தனியாக இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு நெருக்கடி கொடுத்து இன்னும் 2 பேர்த்த சேர்க்கணும்னு இருக்கீங்க இல்லையா, அந்த 2 பேருமே அதிமுக ஆளுங்க கிடையாது. அவங்க பிஜேபியோட மொத்த உருவமாக தான் உள்ள வராங்க, உள்ள விட்டுறாதீங்க. என்னதான் இருந்தாலும் எங்கள் எதிர்கட்சி தலைவரை நாங்கள் வாழ்த்துறோம். அடுத்து நம்ம அண்ணாமலை அண்ணா, அவரை பற்றி நம்ம பேசியே ஆகணும். நம்ம அண்ணாமலை அண்ணனுக்கு இந்த கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுல அவர் மெயின் ரோல் பண்ணிட்டு இருக்காரு. பிஜேபி எத்தனை பேர்த்த அரெஸ்ட் பண்ணாலும் அது சட்டத்துக்கு உட்பட்டது. ஆனா சட்டத்தை மீறுறவங்கள திமுக அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது. அண்ணே, பிசிஆர் கேஸ்ன்னு நினைக்கிறேன், இது அப்படிதான் நினைக்கிறேன். உங்களவுக்கு அறிவில்லை, நமக்கு எங்கன்னா அவ்வளோ நாலேஜ் எல்லாம். நாங்கள் படித்தது 2 புக்கு தான், அதில் ஒரு புக்கு வேல்பாரின்னு. நீங்கள் அந்த புக்கெல்லாம் படிச்சிருக்கீங்களா? முடிஞ்சா படிங்க. அண்ணன், சாட்டைய சும்மா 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 எல்லாம் அரெஸ்ட் பண்ணலண்ணே. அவர் பேசின பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்கல்ல, நீங்களே கேட்டிருக்கீங்க. ஏதாவது கரெக்டாக பேசுகிறாரா? இப்போ நான் வந்து சீமானையும் சாட்டையும் அவன் இவனை பேசுகிறேன். எதுக்காக பேசுகிறேன்? இதுவே தப்பு தான். ஏன் அதையும் மீறி பேசுகிறேன் அப்படின்னா, எங்களுக்கு நல்லது பண்ணவங்களையெல்லாம் நாராசமாக பேசுறதுனால தான். அப்பவும் எங்கள் ஐயாக்கள் சுபவீ ஐயா மாதிரி ஆட்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லுவாங்க அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு. நானும் அப்படி கண்ட்ரோலாக பேசக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பேன். ஆனால் அவங்க ஓவராக பேசுகிறாங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்து அண்ணன் அண்ணன்னு பேசுகிறேன். ஏன்னா நீங்களும் எல்லாத்தையும் அண்ணன் அண்ணன்னு பேசுகிறீங்க, அதனால தான். அதுங்க ரெண்டும் சரியில்லைன்னா ஓவர் வாயினே, அதுங்களுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் எடுத்துகிட்டு வரீங்களேனே, இதெல்லாம் நல்லா இல்லைண்ணே. உங்களையே எத்தனை பேசியிருக்காரு தெரியுமா? நீங்கள் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு உங்களையே இப்படி பேசுகிறாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? அதனால அவர் ஒன்றும் பெரிய சமூக போராளி எல்லாம் கிடையாதுண்ணே, சமூக விரோதி தானே. அண்ணா, ஃபைனலாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேண்ணே. இந்த நாட்டோட நலங்களையும் வளங்களையும் அதானி அம்பானிக்கு தூக்கி கொடுத்துட்டு எங்க மேலே ஜிஎஸ்டியும் பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் கேஸ் விலையும் போடுற மோடியை நாங்கள் திட்டும் போதும் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது. நாட்டின் பிரதமரை இப்படி பேசுவது தவறு அப்படின்னு சொல்றீங்கல்ல. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாடு அடைஞ்சிருக்க வளர்ச்சிக்கு சிற்பிய கலைஞர் தானேங்க. நான் படித்ததுக்கு காரணம், ஏதோ எங்கள் அப்பா படித்ததுக்கு காரணம், இப்போ 50 வயசுலேயே அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லாரும் அங்கே போனதுக்கு காரணம் கலைஞர் தானே. அவங்க தானே கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்கிறாங்க இவர் தான் காரணம் இவர் தான் காரணம்னு. அவ்வளவு ஏன்னா அண்ணாமலை என்ன +2 வரைக்கும் படித்ததுக்கு காரணமே அவரு தானே. நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, அதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை? நான் என்ன சொல்ல வரேன்னா, கெட்டது பண்ண அவரை பத்தி நாங்க பேசும்போதே உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது, நல்லது பண்ணவரை பத்தி பேசும்போது அப்ப எங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? சாட்டை ஒரு சாக்கடனை விடுங்கண்ணே, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க போங்க. அப்புறம் நம்ம சல்லி பையன் சீமான் என்னென்ன பேசியிருக்காரு தெரியுமா? பாடுனா கைது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அண்ணன், கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே அப்படின்னு பாடல. நித்த நித்த நெல்லிச்சோறு நெய்மணக்கும் கத்திரிக்காய் நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதடா அப்படின்லாம் பாடல. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அந்த பாட்டை கூட பாடல. ஏன் உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஒன்றும் இல்லை அப்படின்னும் பாடல. அண்ணன் நம்ம நாகூர் அனீஃபா பாடின பாட்டோட மெட்டை எடுத்து இவர் புதுசாக வார்த்தைகள்லாம் போட்டு ஜாதி பேரை குறிப்பிட்டு இழிவுபடுத்தி பாடியிருக்காருன்னு. அந்த இடையில ஒரு வார்த்தை வருதுன்னு என்ன கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லி திட்டிட்டு இருந்தோன்னே, அது வார்த்தை இல்லைன்னு ஒரு ஜாதி பேராமா, அதுவும் இழிவுபடுத்துறதுக்காகவே பயன்படுத்துகிற ஒரு பேராமா. ஆமாங்க சீமான், அது தெரியாம அவர் அந்த வார்த்தையை போட்டு பாடிட்டாரு. அட பாருங்க, உங்ககிட்ட போய் இந்த கதையெல்லாம் அளந்துட்டு இருக்கேன், அந்த பாட்டை பாடினதே நீங்க தானே. அதைத்தான் சாட்டையும் சொல்லியிருக்காரு. Why arrest only me, arrest that நாய் ஆல்சோ அப்படின்னு சொல்லி போட்டார்ல. ஆனால் நாயின்னு உங்களையெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாரு, ஒரு ஃப்ளோவில் எனக்கு வந்துருச்சு சீமான அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு தான் நாங்கள் தலை தலையாக அடிச்சுக்கிறோம், உங்கள் தம்பியை நல்லா வளர்த்துங்க நல்லா வளர்த்துங்கன்னு. சாரி, முதல்ல நீங்கள் நல்லா வளரணும், அதுக்கப்புறம் தானே தம்பிங்களை நல்லா வளர்த்த முடியும். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது வெத்தலை பாக்கு போட்டு துப்புற மாதிரியெல்லாம் கிடையாது. கொஞ்சமாச்சும் பண்பாடும் நாகரிகமும் வளர்த்தி வச்சிருந்தா இப்படியெல்லாம் பேசுவீங்களா சீமான் நீங்க? இப்ப பாருங்க, நான் கிளியரா பேசுறேன் கேளுங்க. இவ்வளவு நாள் உங்களை அவன் இவன் பேசுனதுக்கு காரணமே நீங்க தான், நான் கிடையாது. திரு சீமான் அவர்களே, நீங்க மேடையில பேசும்போதும் நீங்க தொலைபேசியில பேசும்போதும் ஒரு தலைவன் இந்த அளவுக்கு பேட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு வரும். பொதுவா கோபத்துல சில வார்த்தைகளை பேசுவாங்க, அது தவிர்க்க முடியாது, விட்டுறலாம். ஆனா நீங்க நார்மலா உங்க தம்பிக்கு கிட்ட பேசும்போது அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி தானே பேசுறீங்க. ஏன் பிரபாகரின் மாபெரும் தளபதி அவரவே உங்க மயிருக்கு தான் சமம்னுலாம் பேசுறீங்க. பொது வெளியில ரொம்ப அநாகரிகமா பேச ஆரம்பிச்சதுங்கிறது நீங்க இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான். அதாவது உங்களை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக்கிறீங்களே, அப்படி ஒரு தலைவர் பேசுறது தப்பு. ஏங்க மிஸ்டர் சீமான், உங்ககிட்ட நீங்க அப்படி என்ன சிறப்பு தகுதியை டெவலப் பண்ணிட்டீங்கன்னு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? தெரிஞ்சுக்கலாமா? தனி மனித ஒழுக்கம் இருக்கா உங்ககிட்ட? ஒரு தலைவனுக்குரிய பண்பு உங்ககிட்ட இருக்கா? குறைந்தபட்சம் ஒரு கட்சி நடத்தக்கூடிய பண்பாவது உங்ககிட்ட இருக்கா? இது வரைக்கும் உங்க கட்சிக்கு வந்த நிதியை பத்தி உங்க தொண்டர்கள் கிட்ட நீங்க வெளிப்படையா பேசியிருக்கீங்களா? உங்களுக்கு வேற எந்த தொழிலும் இல்லை, வேற எந்த வகையிலையும் வருமானம் வரல, அப்புறம் எப்படி நீங்க இத்தனை காரு வீடு வாங்குனீங்க அப்படின்னு கேட்டா உங்ககிட்ட ஏதாவது பதில் இருக்கா? எல்லாம் உங்களோட தொண்டர்களோட உழைப்புல இருந்து வர பணமும் நீங்க காட்டி கொடுக்கறனால கிடைக்கிற கமிஷனும் தானே அதெல்லாம். உங்களுக்கு பிடிச்சவங்களையெல்லாம் விட்டுட்டு மற்றவங்கள தானே பேசுறீங்க. அது பின்ன படியே இருக்கிற சீமானுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது ஓகே, அது ஓகே, பரவாயில்ல. தயவு செஞ்சு திரு சீமான், நீங்களும் உங்க தம்பிகளுக்கும் சொல்லி கொடுங்க, ஒரு பொது மேடையில எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லி கொடுத்து வளங்க. அடுத்த முறை இந்த மாதிரியான சிக்கல்கள் வராமல் இருக்கிறது உங்க வாயில தான் இருக்கு. உங்க தம்பி சாட்டை வெறும் பாட்டு பாடல, அசிங்கமான பாட்டு பாடியிருக்காரு. ஒன்றும் இல்லை, உங்க தம்பி கட்சியோட முன்னாள் தம்பி கிட்ட ஃபோனில் எப்படி பேசினாருங்கிற அந்த ஆடியோ கேட்டிருக்கீங்கல்ல? டர்மரிக் பவுடர் ஒரே வார்த்தை தான், உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பவே கூப்பிட்டு எல்லாம் கண்டிச்சிருந்தீங்கன்னா இதெல்லாம் இவர் பேசியிருக்குவா போறாரு. நீங்களே அப்படிதான் இருக்கீங்க, என்னதான் பண்றது? எனவே இந்த கருத்து போராளிக்கு வேண்டி கருத்து சொல்ல வந்த எல்லா கருத்து போராளிக கிட்டையும் நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னன்னா, ஐயா இவர் கருத்தே பேசல, இவர் பேசுறத முதல்ல உட்கார்ந்து கேட்டுட்டு அப்புறம் கருத்து சொல்லுவாங்க. அவசரப்பட்டு சப்போர்ட்டுக்கு வந்துட்டு ஐயோ இந்த நாய்க்காகவா சப்போர்ட் பண்ண வந்தோம் அப்படின்னு கவுண்டமணி மாதிரி ஃபீல் பண்ணிக்காதீங்க. நீங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் பேசுறேன். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.